1988 வருஷத்துடைய top 30 highest box office gross hit movies தான் நம்ம இந்த கவுண்டர் பேசிக்கல பார்க்க போறோம். நம்ம கவுண்டர்ல 30வது இடத்துல பார்க்க போற படம் மனசுக்குள் மத்தாப்பு. மனசுக்குள் மத்தாப்பு நம்ம பிரபு சரண்யா நடிச்சு ராபர்ட் ராஜசேகர் டைரக்ட் பண்ண படம். இந்த படம் அன்னைக்கு டைம்ல 100 நாள் கிட்ட ஓடி இருக்கும். இந்த படத்தோட பாக்ஸ் ஆபீஸா 1,10,00,000 ரூபாய் கலெக்ட் ஆச்சு. நம்ம 29வதா பார்க்க போற படம் ஊரை தெரிஞ்சுக்கிட்ட. ஊரை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம பாண்டியராஜ் ஹீரோவா கலைப்புலி ஜி சேகரன் டைரக்ட் பண்ண படம். ஒரு காமெடி சென்டிமெண்ட் எல்லாமே இந்த படத்துல இருக்கும். ஸோ அந்த டைம்ல இந்த படமும் 100 நாளைக்கு ஓடி 1,15,00,000 ரூபாய் கிட்ட கலெக்ஷன் எடுத்தது. ஸோ இந்த படம்லாம் கொஞ்சம் நல்ல ப்ராஃபிட் சொல்லலாம். நம்ம 28வதா பார்க்க போற படம் தாய்மேல் ஆணை. இந்த படம் நம்ம அர்ஜுன் நடிச்சு ஏவிஎம் ப்ரொடியூஸ் பண்ணிருப்பாங்க. இந்த படம் பாக்ஸ் ஆபீஸா 1,20,00,000 ரூபாய் கிட்ட வந்தது. இந்த படமும் 100 நாள் கிட்ட ஓடி இருக்கும். ஏவிஎம் படம்னாலே அவ்வளவு சீக்கிரத்தில் அவங்க தோக்க விட மாட்டாங்க. கரெக்டா வந்து ஒரு படத்துக்கு ப்ரொடக்ஷன் டீம்ல என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணி நம்ம 27வதா பார்க்க போற படம் பூவிலி ராஜா. பூவிலி ராஜா பிரபு ராம்கி நடிச்ச படம். இந்த படமும் அன்னைக்கு 100 நாள் ஓடி இருக்கும். இந்த படத்தோட பாக்ஸ் ஆபீஸா 1,25,00,000 ரூபாய் வந்திருக்கும். இந்த டைம்ல பிரபுக்கு ஒரு 8 படம் கிட்ட 100 நாள் ஓடி இருக்கும்னு நினைக்கிறேன். 8 6 சரியா தெரியல. எனிவே இந்த டைம்ல பிரபுக்குலாம் வந்து போட்ட பட்ஜெட்டுக்கு நல்ல ப்ராஃபிட். தியேட்ரிக்கல் ரைட்ஸ் டிஸ்ட்ரிபியூட்டர் எல்லாருமே பாத்தீங்கன்னா பிரபு படம் கேரண்டடா வரும்ன்ற அளவுக்கு அவருக்கு அந்த வருஷம் இருந்தது. நம்ம 26வதா பார்க்க போற படம் நெத்தியடி. நெத்தியடி நம்ம பாண்டியராஜனே டைரக்ட் பண்ணி ஒரு காமெடி கலாட்டா இன்னி வரைக்கும் பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸா 1,36,00,000 ரூபாய் கலெக்ட் பண்ணுச்சு. இந்த படம் வெற்றி தான் சொல்லணும். ஆனா இன்னும் பெருசா எதிர்பார்த்துருக்கலாம். நம்ம பாக்கியராஜ் ஆண்பாவ மாதிரி இந்த படம் வரும்னு எதிர்பார்த்துருக்கலாம். ஸ்ரீ ஆண்பாவெல்லாம் அல்டிமேட் ஹிட். ஆனா அந்த மாதிரி இந்த படம் வரல. பட் கண்டிப்பா ஹிட். நம்ம கவுண்டர்ல 25வது இடத்துல பார்க்க போற படம் என் தங்கச்சி படிச்சவ. என் தங்கச்சி படிச்சவ நம்ம பி வாசுக்கு தமிழ்ல முதல் டைரக்ட் படம். பிரபு நடிச்சிருப்பாரு. பிரபுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லா படமும் 100 நாள் ஓடும். எல்லாருக்கும் அது மைல்டு ப்ராஃபிட் கண்டிப்பா கொடுக்கும். அந்த மாதிரி இந்த படமும் 1,40,00,000 ரூபாய் கிட்ட கலெக்ட் எடுத்தது. நம்ம 24வது இடத்துல பார்க்க போற படம் கதாநாயகன். கதாநாயகனும் நம்ம பாண்டியராஜன் தான் ஹீரோ பண்ணிருப்பாரு. இதுவும் அன்னைக்கு ஒரு காமெடி கலாட்டாவா ஆக்சுவலி இந்த படமும் 100 நாள் ஓடி இருக்கும். 1,45,00,000 ரூபாய் கிட்ட இந்த படத்துக்கும் பாக்ஸ் ஆஃபீஸ் வந்தது. இதெல்லாம் கூட ப்ரொடக்ஷன் நல்ல டீம் தான். ஸ்லிப் ஏன் ப்ரொடக்ஷன் நல்ல டீம்னா ஒரு ப்ரொடக்ஷன் டீம் நல்லா இருந்தா தான் ஓனர்ஸ் கிட்டலாம் போயிட்டு கரெக்டாக படத்தை வித்து காசுலாம் கரெக்டாக வாங்க முடியும். புது ப்ரொடியூசர்ஸ் யாராச்சும் இருந்தாங்கன்னா தியேட்டரிக்கல் ஓனர்ஸ்லாம் கண்டிப்பாக மிளகா அரசு காலம்லாம் அன்னைக்கு முருகதான் செஞ்சது. அதே சமயம் அவங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட்டரும் சரியெல்லாம் கணக்கு காட்டாம அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் போகும். ஸோ அந்த மாதிரிலாம் நல்ல ப்ரொடக்ஷன் டீமுக்கு வரதுக்கு வாய்ப்பு இல்லை. நம்ம 23வதா பார்க்க போற படம் சொல்ல துடிக்குது மனசு. சொல்ல துடிக்குது மனசு நம்ம கார்த்திகோட நடிப்பில் அன்னைக்கு டைம்ல பாட்டுலாம் நல்லா ஹிட்டா இருக்கும். இந்த படமும் 100 நாள் ஓட்டிருப்பாங்க. இந்த படம் நிறைய பேர் ஃபிளாப்லாம் சொல்றீங்க. ஆனால் கார்த்திக் அப்போ நல்ல மார்க்கெட் இருந்தது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி இந்த படம் ஏதோ அந்த டைம்ல நல்லா குருடாம்போக்கில் ஓடிட்டுன்னு சொல்லும். ஸோ அதனால பாக்ஸ் ஆஃபீஸா 1,50,00,000 ரூபா வந்தது. நம்ம கவுண்டர்ல 22வது இடத்துல பார்க்க போற படம் ஜீவா. ஜீவா நம்ம சத்யராஜ் நடிச்ச படம். அன்னைக்கு டைம்ல இது ஆக்சுவலி இன்னைக்கு பார்த்தா கூட நல்லா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு என்ன ரேஞ்சில் கான்சர்ட் போதோ அந்த மாதிரி தான் இந்த ஜீவா அன்னைக்கு த்ரில்லிங் கிரைம் சொல்லிட்டு நல்லாவே இருந்தது. அதுக்கேற்ற மாதிரி இந்த படமும் நல்லா போய் 1,60,00,000 ரூபாய் பாக்ஸ் ஆஃபீஸ் வாங்குச்சு. ப்ளீஸ் சத்யராஜ் இதுக்கு முன்னாடி வருஷம் செம்ம ஹிட்லாம் இருந்தது. அவருக்கும் நல்ல ஒரு மார்க்கெட் இந்த டைம்ல வர ஆரம்பிச்சிச்சு. ஹீரோவா நடிக்க ஆரம்பிச்சு 2 வருஷத்துலயே. நம்ம 21வது இடத்துல பார்க்க போற படம் கழுகுமலை கள்ளன். கழுகுமலை கள்ளன் நம்ம சரண்ராஜ் இந்த மாதிரி பெரிய ஸ்டார் காஸ்ட்லாம் சொல்ல முடியாது. ஆனா இந்த படத்தோட டைரக்டர் நம்ம ராஜசேகர். ஸோ ராஜசேகர் இந்த படத்தை ஒரு கனவு படமாவே எடுத்தாரு சொல்லலாம். அதே சமயம் இந்த படம் தெலுங்குலாம் கூட கொஞ்சம் நல்லா போச்சு. ஸோ 2,10,00,000 ரூபாய் வரைக்கும் பாக்ஸ் ஆஃபீஸ் வந்தது இந்த கழுகுமலை கள்ளன் படத்துக்கு. நம்ம 20வதா பார்க்க போற படம் பெண்மணி அவள் கண்மணி. பெண்மணி அவள் கண்மணி நம்ம விசுவோட அந்த ஒரு படம் ஆக்சுவலி விசுக்கு அந்த டைம்ல நல்ல மார்க்கெட் செட் ஆயிட்டு இருந்து அதனால இந்த படம் 2 கோடி 25 லட்ச ரூபாய் வரைக்கும் பாக்ஸ் ஆஃபீஸ் ஓடிச்சு. ஆக்சுவலி இது ஒரு நல்ல பாக்ஸ் ஆஃபீஸ்லேயே சொல்லி ஆகணும். நம்ம 19வது இடத்துல பார்க்க போற படம் என் பொம்முக்குட்டி அம்மாவுக்கு. இந்த நம்ம சத்யராஜ் படம். இந்த படம் அன்னைக்கு தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்கும் நல்லா போச்சுன்ட்டு. ஆக்சுவலி 100 நாள் ரன்னிங் டேவும் இருக்கும். 2 கோடி 40 லட்ச ரூபாய் பாக்ஸ் ஆஃபீஸும் வந்தது. நம்ம 18வதா பார்க்க போற படம் காலையும் நீயே மாலையும் நீயே. இது நம்ம prabhu vijayakanth ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்ச படம். இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸா 2 கோடி 45 லட்ச ரூபாய் வந்தது. இது கொஞ்சம் பெருசா தான் எதிர்பார்த்தாங்க. ஆனா டபுள் ஹீரோ சப்ஜெக்ட், பட் அந்த அளவுக்கு போல இந்த படம். ஆனா 100 நாள் கிட்ட ரன்னிங் இருந்தது. அதனால மொக்கையா போல பெருசா அப்படின்ற மாதிரியும் சொல்லிக்கலாம். நம்ம 17வதா பார்க்க போற படம் உரிமை கீதம். உரிமை கீதம் நம்ம RV Udhayakumar film இன்ஸ்டியூட்லாம் இருந்து வந்து ஃபர்ஸ்ட் பண்ற படம் நினைக்கிறேன். ஆக்சுவலி இந்த படத்துல prabhu Karthik அந்த காம்போவே பெருசா அன்னைக்கு வைபாச்சு. அதுக்கேற்ப இந்த படத்தை 100 நாளைக்கு வச்சு அவங்க ப்ரௌடை காப்பாற்றுற மாதிரி ஓட்டியும் இருப்பாங்க. பாக்ஸ் ஆஃபீஸும் பார்த்தீங்கன்னா 2 கோடி 50 லட்ச ரூபாய் கிட்ட வந்தது. ஆனால் படம் வந்து பெருசா ப்ராஃபிட் இல்லை. ஏன்னா கொஞ்சம் அதிகமாக செலவு பண்ணிட்டோம், கொஞ்சம் தேட்டர் ரேட்ஸ்லாம் நல்லா போச்சுனாங்க. நம்ம 16வது இடத்துல பார்க்க போற படம் செண்பகமே செண்பகமே. இந்த படம் நம்ம ramarajan நடிச்சு வேற லெவலில் மிகப்பெரிய ஹிட் ஆச்சுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸாவும் 2 கோடி 60 லட்ச ரூபாய் கிட்ட வந்தது. இல்ல ஒரு செம ப்ராஃபிட் கொடுத்த படம் தான் சொல்லணும். நம்ம கவுண்டர்ல 15வது இடத்துல பார்க்க போற படம் தெற்கத்தி கல்லன். தெற்கத்தி கல்லன் ரூரல் சைட்லாம் இன்னைக்கு vijayakanthக்கு ஓரளவுக்கு நார்மலா போச்சுன்னு சொல்லலாம். ஸோ இந்த படம் 100 டே ரன்னிங்லாம் இருக்கும். இந்த படம் பாக்ஸ் ஆஃபீஸா 2 கோடி 70 லட்ச ரூபாய் வந்தது. நம்ம 14வது இடத்துல பார்க்க போற படம் அண்ணா நகர் முதல் தெரு. நம்ம sathyaraj prabhu guest அப்பியரன்ஸ்ல வந்திருப்பாரு. ஸோ அந்த டைம்ல இந்த படம் நல்லாவே ஓடிச்சு. 2 கோடி 75 லட்ச ரூபாய் பாக்ஸ் ஆஃபீஸ் வந்தது. இந்த படம்லாம் ஒரு நல்ல ப்ராஃபிட் படம் சொல்லணும். 100 நாள் ரன்னிங்கும் இருந்தது. நம்ம 13வது இடத்துல பார்க்க போற படம் நல்லவன். நல்லவன் நம்ம vijayakanth double ஆக்ஷன்ல நடிச்ச படம். இந்த படம் 100 நாள் ஓடி இருக்கும். பாக்ஸ் ஆஃபீஸா 3 கோடி 25 லட்ச ரூபாய் கிட்ட கலெக்டும் ஆச்சு. இதெல்லாம் ஒரு நல்ல ப்ராஃபிட் தான் சொல்லி ஆகணும். நம்ம 12வது இடத்துல பார்க்க போற படம் கொடி பறக்குது. கொடி பறக்குது நம்ம ரஜினிக்கு பாரதி ராஜா டைரக்ட் பண்ணி அமலாலாம். ஆக்சுவலி அன்னைக்கு ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் கம்பவா இந்த படம் வந்தது. ஆனா படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் செம்ம அடி வாங்குச்சு. படம் 100 நாளைக்கு வச்சு ஓட்ட பார்த்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதே மாதிரி பட்ஜெட், டிஸ்ட்ரிபியூட்டர் வித்தது, தியேட்டர் ரேட்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு செம அமௌண்ட் தான் சொல்லி ஆகணும். ஆனா 4 கோடியே 10 லட்ச ரூபாய் கிட்ட பாக்ஸ் ஆஃபீஸ் வந்தது. ஆனா இது நிறைய பேருக்கு செம்ம லாஸை கொடுத்து தான் சொல்லி ஆகணும். ஏன்னா அந்த அளவுக்கு பெருசா எதிர்பார்த்தாங்க. இந்த டைம்ல எல்லாம் நம்ம ரஜினியோட பாக்ஸ் ஆஃபீஸ் நம்பர் வேற மாதிரிலாம் இருக்கும். இது வந்து ரொம்ப கம்மி. நம்ம 11வது இடத்துல பார்க்க போற படம் சூரசம்காரம். சூரசம்காரம் நம்ம kamal Nirosha நடிச்ச படம். இந்த படம் 100 நாளைக்கு ஓட்டிருப்பாங்க ப்ரௌடு கோசம். ஆக்சுவலி இந்த படம் சில சென்டர்ல வந்து ப்ராஃபிட் ஆயிருக்கு. ஆனா பல சென்டர்ல வந்து சரியா வரல, லாஸ் ஆயிருக்குன்ற பேர்லாம் இருக்கு. ஆனா ஒட்டுமொத்தமா இந்த படத்தை ஹிட்ன்ற மாதிரிலாம் பேசுறாங்க. கமலோட அந்த ஒரு லிஸ்ட் அவுட்ல இந்த படமும் நல்லா இருக்கும்னாலும் தியேட்ரிக்கல் ப்ராஃபிட் அப்படிலாம் பார்க்கும்பொழுது கண்டிப்பா இந்த படம் ஆல் ப்ராஃபிட் இல்லைன்றதை நம்ம தாராளமா சொல்லலாம். இல்லை அவங்க கண்டிப்பா இந்த படத்தோட அந்த ரேஞ்சுக்கு 8 கோடியாச்சும் பாக்ஸ் ஆஃபீஸ் எதிர்பார்த்தாங்க. அப்பவே தெரிஞ்சுங்க இந்த படத்தோட ஹிட் ரேஞ்ச். அதே மாதிரி 2, 2.5 கோடி அந்த மாதிரி வந்துட்டா தான் ரொம்ப அடி வாங்கிச்சுன்னு சொல்ல முடியும். ஸோ அந்த மாதிரிலாம் போல. நம்ம கவுண்டில் 10வது இடத்துல பார்க்க போற படம் பாட்டி சொல்லை தட்டாதே. பாட்டி சொல்லை தட்டாதே நம்ம பாண்டியராஜன் ஊர்வசி நடிப்பில் ஏவிஎம் ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாங்க. ஏவிஎமோட ப்ரொடக்ஷன் ஸ்ட்ராட்டஜிலாம் அன்னைக்கு டைம்ல வேற லெவலில் இருந்தது. ஸோ அதுக்கெல்லாம் இந்த படத்தோட ப்ரொடக்ஷனை நம்ம ஹைலைட் பண்ணி சொல்லியே ஆகணும். அந்த அளவுக்கு அந்த விளம்பரங்களை மக்கள் பண்ணாங்க. அதை தாண்டி பார்த்த மக்களே வந்து இந்த வாய்ஸ் ஆஃப் டாக் அந்த மாதிரியே வந்து செமையா போன படம் இந்த பாட்டி சொல்லை தட்டாதே. ஆக்சுவலி அன்னைக்கு டைம்ல சில்வர் ஜூப்ளிலாம் தாண்டி 250 நாளைக்கு மேலாம் ஓடின கதெல்லாம் இருக்கு. 4 கோடியே 70 லட்ச ரூபாய் வரைக்கும் பாக்ஸ் ஆஃபீஸும் வந்திருக்கு இந்த படத்துக்கு.
இதெல்லாம் வந்து செம ப்ராஃபிட் இல்லைங்க, வேற லெவல் தாறுமாறான ப்ராஃபிட் தான் சொல்லி ஆகணும். நம்ம ஒன்பதாவது இடத்துல பார்க்க போற படம் இது நம்மாலு. இது நம்மாலு நம்ம பாக்கியராஜ் சோபனா நடிப்பில் அவரே டைரக்ட் பண்ணி அவரே மியூசிக்லாம் போட்டு இந்த படத்தை எடுத்திருந்தாரு. இந்த படமும் அன்னைக்கு சில்வர் ஜூப்ளி கிட்ட ஓடி இருக்கும். ஆக்சுவலி அந்த இது நம்மாலுன்றது பார்த்தீங்கன்னா அன்னைக்கு டைம்ல ஒரு செம வைப் வேற லெவலில் ஓடிச்சு இந்த படம். அந்த படத்தை நம்ம பாக்கியராஜும் ரொம்ப பெருசா வந்து ப்ரொஜெக்ட் பண்ணாரு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி இந்த படமும் பாக்ஸ் ஆஃபீஸா 4 கோடியே 75 லட்ச ரூபாய் கிட்ட வந்தது. ஆக்சுவலி ஓப்பனாக சொல்லணும்னா இந்த படத்துக்கு பாக்ஸ் ஆஃபீஸ் நம்பர்ன்றது கிட்டத்தட்ட 4.25 இல்ல 4.50 அந்த மாதிரி தான் வந்திருக்குன்ற மாதிரியும் சொல்றாங்க. இல்ல இது பாக்கியராஜுக்கு அன்னைக்கு ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல வெற்றியானதுனால ரொம்ப பெருசா போச்சுன்ற மாதிரி சில ரெக்கார்ட்ஸ் இருக்கு. ஸோ அதையும் நீங்க சொல்லிக்கிறேன். நம்ம எட்டாவது இடத்துல பார்க்க போற படம் உன்னால் முடியும் தம்பி. உன்னால் முடியும் தம்பி நம்ம கமல் நடிச்ச படம். ஆக்சுவலி இந்த படத்தை கமல் ஜெமினி கணேசன் நடிச்சு ரொம்ப பெருசா எதிர்பார்த்தாங்க. ஆனா அதுக்கேற்ற மாதிரி இந்த படம் போல. 5 கோடியே 15 லட்ச ரூபாய் வரைக்கும் தான் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் ஆச்சு. ஆனா கமலோட புரட்சி படங்கள்ல இந்த உன்னால் முடியும் தம்பி நம்ம கண்டிப்பா சொல்லி தான் ஆகணும். பட் அவங்க தேட்டர்ல நினைச்ச வெற்றி இந்த படம் தரலன்றதும் சொல்லி தான் ஆகணும். நம்ம ஏழாவது இடத்துல பார்க்க போற படம் தர்மத்தின் தலைவன். தர்மத்தின் தலைவன் நம்ம rajini prabhu ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்ச படம். ஆக்சுவலி அந்த காம்போவே நல்ல எதிர்பார்ப்பு தான். ஆனா இந்த படம்ன்றது பாத்தீங்கன்னா 5 கோடி 50 லட்ச ரூபா வரைக்கும் தான் கலெக்ட் ஆச்சு. இன்னும் பெருசா கலெக்ட் பண்ணிடலாம், 100 நாளா ஓடி இருக்கும். ஆக்சுவலி அதுக்கேற்ற மாதிரி எனக்கு rajini மார்க்கெட்டும் இருந்தது. ஆனால் rajini மட்டும் இல்லைங்க, எல்லா ஹீரோக்கும் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு சில படங்கள் தான் வேற லெவல் நம்பரை தொடும், மற்ற படங்கள்லாம் நார்மலான அந்த ஒரு ப்ராஃபிட்டை கொடுக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு படமாக தான் தர்மத்தின் தலைவன் இருந்தது. உன்னால் முடியும் தம்பியை விட தர்மத்தின் தலைவனோட அந்த பட்ஜெட்லாம் கம்மி தான். ஸோ அதனால இங்கே ப்ராஃபிட் வந்து கண்டிப்பாக நம்ம அதை விட அதிகம் சொல்லலாம். உன்னால் முடியும் தம்பி சம்திங் சில இடங்களில் வந்து மைனஸ் லாஸும் இருந்துன்றாங்க. ஆனால் அது தர்மத்தின் தலைவன்ல கண்டிப்பாக சொல்ல முடியாது. ரொம்ப எங்கேயாச்சும் ஒரு சில தேட்டரில் இருந்துடலாம். ஆனால் மோஸ்ட்லி எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா நஷ்டம் இல்லாத படம் தான் தர்மத்தின் தலைவன். நம்ம ஆறாவதா பார்க்க போற படம் என் தங்கை கல்யாணி. என் தங்கை கல்யாணி நம்ம டி ராஜேந்தர் படம். இந்த படம் அன்னைக்கு டைம்ல வேற லெவலில் தாறுமாறா ஓடின படங்க. அதுக்கேற்ற மாதிரி பாக்ஸ் ஆஃபீஸும் 5 கோடியே 60 லட்ச ரூபாய்கிட்ட வந்தது. ஆக்சுவலி rajini படம் கமல் படம்லாம் தாண்டி வேற லெவலில் கலெக்ட் பண்ணிருக்கு. அதனால தான் அன்னைக்கு டி ராஜேந்தர் வேற லெவலில் பார்த்தாங்க. அதுக்கு முன்னாடி அவரோட நிறைய படங்கள் அந்த மாதிரிலாம் rajini படங்கள்லாம் தாண்டி பண்ணிருக்கு. ஆனா இந்த என் தங்கை கல்யாணின்றது ஒரு மிகப்பெரிய படம். அதனால தான் rajini vs TR அப்படின்ற ஒரு விஷயமும் பேசுவோம். அதே சமயம் இந்த படத்துக்குலாம் பட்ஜெட் ரொம்ப ரொம்ப கம்மி, நம்ம டிஆர் படம் தான். ஸோ ஆனால் ப்ராஃபிட்ன்றது பார்த்தீங்கன்னா தாறுமாறான ப்ராஃபிட் இருந்தது. நம்ம அஞ்சாவது இடத்துல பார்க்க போற படம் செந்தூர பூவே. செந்தூர பூவே நம்ம vijayakanth நடிச்ச படம். vijayakanthும் rajini மாதிரியே ஒரே டைப் அந்த மாதிரியான ஒரு கேரக்டர்ல நடிச்சிருப்பாரு. ஆனா அது rajini மாதிரியே நம்ம vijayakanthுக்கும் மேஜிக்கா ஒர்க் அவுட் ஆச்சு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி இந்த படம் 6 கோடியே 28 லட்ச ரூபாய் கிட்ட கலெக்ட் ஆச்சு. இந்த படம் சில்வர் ஜூப்ளிக்கு அஃபிஷியலா ஓடி இருக்கும். அதை தாண்டி 200 250 நாள் வரைக்கும் நல்லாவே ஓடிச்சுன்னு சொல்லலாம். அன்னைக்கு டைம்ல செந்தூர பூவே ஒரு வேற லெவல் செம பிளாக் பஸ்டரான படம். பாக்ஸ் ஆஃபீஸா 6 கோடி 28 லட்சம்ன்றதுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு உச்சத்தின் ஒரு வெளிப்பாடு தான் சொல்லணும். ஆக்சுவலி நான் 89 பண்ணும்போதே சொல்லியிருப்பேன், vijayakanthுக்கு அதுக்கு முன்னாடி வருஷம் பெரிய வருஷமா இருந்து பெரிய வருஷமா இருந்துட்டு. அதனால தான் அந்த 89ல படங்கள் ஓடினாலும் அவர் புலன் விசாரணை வரும்போது அந்த படத்தை மிக பெருசா எதிர்பார்த்தாங்க. ஏன்னா 88ஐ விட பெரிய வெற்றி வரலையே வரலையேன்னு 89ல அவங்க தவிச்சாங்க. ஆக்சுவலி 88ல இந்த செந்தூர பூவெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல rajini Kamal படங்கள்லாம் ரெக்கார்ட் பண்ணி எடுத்த படம். நம்ம நாலாவது இடத்துல பார்க்க போற படம் பூந்தோட்ட காவல்காரன். பூந்தோட்ட காவல்காரனும் நம்ம vijayakanth நடிச்ச படம் தான். ஆக்சுவலி பார்க்க போனா செந்தூர பூவே மாதிரி தான் இங்கேயும் கேரக்டர் பண்ணிருப்பாரு. இல்ல இதுதான் ஃபர்ஸ்ட் வந்திருக்கும், அப்புறம் பண்ணிருப்பாரு. எனிவே இந்த படமும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 200 250 நாளைக்கு தேட்டரில் ஓடிச்சு. பாக்ஸ் ஆஃபீஸா 6 கோடி 50 லட்ச ரூபாய் வரைக்கும் கலெக்ட் ஆச்சு. ஆக்சுவலி இதுவும் பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டுக்கு வேற லெவல் செம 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 ப்ராஃபிட் தான். இந்த 88 வருஷம்ன்றதான் நம்ம vijayakanth மீண்டும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உச்சத்துக்கு கொண்டு போச்சு. எல்லாரும் 90s பேசுவோம். ஓகே, அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு விஜயகாந்த் அங்கங்க ஒரு சில வருஷங்கள் இருந்தாலும் இந்த 88 நம்ம விஜயகாந்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வேற லெவல் வருஷங்க. ஏன்னா ரெண்டு படம் சில்வர் ஜூப்ளி 200 250 நாள்ன்றதை தாண்டி வேற லெவல் மிகப்பெரிய ப்ராஃபிட்டை கொடுத்த படமா, பாக்ஸ் ஆஃபீஸ்ல ஒரு உச்சத்தை தொட்ட படமா இந்த ரெண்டு படமும் இருந்துச்சு. ஆக்சுவலி இண்டஸ்ட்ரீட் அந்த மாதிரி ஆவலியே தவிர, ஆனா பூந்தோட்ட காவல்காரன், செந்தூர பூவே இந்த ரெண்டு படமும் பார்த்தீங்கன்னா நிறைய தேட்டரிக்கல்ல ரெக்கார்டை உடச்சிருக்கு. அது ரன்னிங் டே ரெக்கார்டா இருக்கட்டும், ஃபுட்ஃபால் ரெக்கார்டா இருக்கட்டும், அதே சமயம் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் ரெக்கார்டா இருக்கட்டும், இது எல்லாமே ஒவ்வொரு நிறைய சென்டர்ல இந்த படம் பல ரெக்கார்டுகளை உடச்சிருக்கு. நம்ம கவுண்டர்ல மூணாவது இடத்துல பார்க்க போற படம் குரு சிஷியன். நம்ம ரஜினி பிரபு சேர்ந்து நடிச்ச படம். ஆக்சுவலி ரஜினி பிரபுவோட காம்போ இங்க ரொம்பவே நல்லா ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னு சொல்லும். இந்த படம் 7 கோடியே 35 லட்ச ரூபாய் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ட் ஆச்சு. இந்த படம் என்னவா காஸ்டா வந்து ஒரு பெரிய படமா இருந்தாலும் பட்ஜெட்டா வந்து பாத்தீங்கன்னா ஒரு கணிசமான பட்ஜெட்ல தான் எடுத்திருந்தாங்க. ஆனா அதுக்கேற்ற மாதிரி இந்த படம் ப்ராஃபிட் நல்லா கொடுத்தது. ஆனாலும் இந்த 7.5 கோடி கிட்ட பாத்தீங்கன்னா அது ஒரு அவ்வளவு பெரிய மிகப்பெரிய ப்ராஃபிட் கிடையாது. ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம ரஜினி வந்து இதுக்கு முன்னாடி பெரிய ப்ராஃபிட் கொடுத்திருக்காரு. அந்த பெரிய ப்ராஃபிட் வரலனாலும் கண்டிப்பா இது ஒரு நல்ல ப்ராஃபிட். அதை தாண்டி 125 டே 150 டே கிட்ட தேட்டருக்கு ரன்னும் இருந்தது. இன்னி வரைக்கும் இந்த படம் பேசப்படுது. ரஜினியோட காமெடி கமர்ஷியல்ல ஒரு மறக்க முடியாத படம் தான் சொல்லி ஆகணும் இந்த குரு சிஷ்யன்லாம். நம்ம ரெண்டாவது இடத்துல பார்க்க போற படம் சத்யா. சத்யா நம்ம கமல் ஹீரோ நடிச்ச படம். ஆக்சுவலி இந்த சத்யான்றது பாத்தீங்கன்னா 100 நாளைக்கு கிட்ட அப்படியே வச்சு ஓட்டிட்டாங்க. இன்னொன்னு வந்து இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸா 7 கோடியே 80 லட்ச ரூபாய் கலெக்ட் ஆச்சு. என்னடா அப்படியே வச்சு ஓட்டிட்டாங்கன்ற இவ்வளவு பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் கொடுத்துருக்கேன்னு பாத்தீங்கன்னா இந்த படத்தை வந்து தெலுங்கு, ஹிந்தி இங்கெல்லாம கூட ப்ரொஜெக்ட் பண்ண பார்த்தாங்க, பண்ணாங்க அதுக்கேற்ற மாதிரி. ஆக்சுவலி அதை தாண்டி இந்த படம் எக்ஸ்பெக்டேஷன்ல மிக பெருசா அவங்க ப்ரொமோட் பண்ணதுனால இந்த ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் வந்தது. அதே சமயம் இந்த படத்துக்கு பட்ஜெட்டும் பெருசு. ஸோ பாக்ஸ் ஆஃபீஸ் இந்த நம்பர் வந்திருந்தாலும் இவங்களுக்கு ப்ராஃபிட்ன்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். அது ஒரு சில இடங்களை பார்த்தீங்கன்னா சி சென்டர்ல லாஸ் அப்படின்ற விஷயமும் நடந்தது. ஏ சென்டர்ல ஒரு சில இடங்கள்ல ரொம்ப நல்லாவும் போன அந்த கதெல்லாம் இருக்கு. ஆக்சுவலி சத்யா பாக்ஸ் ஆஃபீஸ் நம்பரா இருந்தாலும் ப்ராஃபிட்ன்றது பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நம்ம இதுக்கு முன்னாடி சொன்ன ஒரு 4-5 படத்தோட அந்த ப்ராஃபிட்ல கொஞ்சம் கூட வரலன்னு சொல்லும். ஸோ பாக்ஸ் ஆஃபீஸ் நம்பர்ன்றது நம்ம வேர்ல்டு வைடா பார்த்துட்டு இருக்கோம். அப்படி பார்க்கும்போது அந்த பிசினஸ் அது எல்லாம் நிறைய இருக்கும். கமல் ரசிகர்களுக்கு என்னடா இந்த படம் அந்த அளவுக்கு ஓடலையா அப்படிலாம் பேசலாம். ஏன்னா இது நான் சொன்ன மாதிரி ஒரு சில இடங்கள்ல நல்லாவும் போயிருக்கு, ஒரு சில இடங்கள்ல போகவும் இல்லை. அந்த மாதிரியான கலவையான சில படங்கள்லாம் இருக்குங்க. அந்த மாதிரியான ஒரு படம் தான் சத்யான்றது சொல்லி தான் ஆகணும். நம்ம கவுண்டர்ல முதல் இடத்துல பார்க்க போற படம் அக்னி நட்சத்திரம். அக்னி நட்சத்திரம் நம்ம பிரபு கார்த்திக் சேர்ந்து நடிச்ச படம். ஆக்சுவலி பிரபு அன்னைக்கு எல்லாரோடையும் சேர்ந்து நடிச்சிருந்தாரு. அதுலயும் இந்த காம்போன்றது மணிரத்னம் கூட சேர்ந்ததுனால அவர் மனுஷன் வேற லெவலில் இந்த படத்தை கொடுத்தாருங்க. ஆக்சுவலி இந்த படம் தமிழ்நாடு மட்டும் கிடையாது, தெலுங்குலையும் பார்த்தீங்கன்னா 200-300 நாள் வரைக்கும் ஓடி இருக்கு. அதே சமயம் தமிழ்லையும் பார்த்தீங்கன்னா அதிகமான சென்டர்ல ஓடி இருக்கு. இந்த அக்னி நட்சத்திரம் படம்லாம் அன்னைக்கு ஒரு செம்ம மேஜிக்கா இருந்தது. ஏன்னா ரஜினி கமல்லாம் நடிச்சே வராத அந்த பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் இங்க பார்த்தீங்கன்னா 9 கோடியே 25 லட்ச ரூபாய் கிட்ட வந்தது. இதெல்லாம் வந்து பட்ஜெட்டுக்கு செம்ம ப்ராஃபிட். அக்னி நட்சத்திரத்துக்கும் பார்த்தீங்கன்னா 1008 ரெக்கார்ட் பிரேக்கிங் இருக்குங்க. ரெக்கார்ட் பிரேக்கிங்ன்றதுக்கு நிறைய பேர் இங்க புரிதல் இருக்கான்னு தெரியல. ஆக்சுவலி இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா அக்னி நட்சத்திரம் ஒரு மிகப்பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட், ஒரு மிகப்பெரிய ப்ராஃபிட், ஒரு மிகப்பெரிய ரன்னிங் டே. ஆனா இந்த படத்தை விட பாட்டி சொல்லை தட்டாதே ஒரு தேட்டரிக்கல்ல இந்த அக்னி நட்சத்திரத்தை முறியடிச்சிருக்கும். அதே மாதிரி இன்னொரு தேட்டரிக்கல்ல பூந்தோட்ட காவல்காரன் அதை முறியடிச்சிருக்கும். ஆக்சுவலி கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இன்னைக்கு 1000 1200 தேட்டர் இருக்குன்னா அன்னைக்கு ஒரு 3000 4000 தேட்டர் இருந்து கிட்டத்தட்ட 2500 தேட்டர் கண்டிப்பா இருந்தது. அதுல அந்த 2500 தேட்டர்லயும் அக்னி நட்சத்திரம் தான் எல்லா ரெக்கார்டையும் உடைச்சதுன்னு சொல்ல முடியாது. அக்னி நட்சத்திரம் கம்மியா போன இடத்துல வேற படம் அதிகமாக போயிருக்கும். ஸோ ரெக்கார்ட் பிரேக்கிங்கிறத வந்து நிறைய பேர் வந்து ஒரே ப்ரொஜெக்ட்ல பண்ணாதீங்க. அது வேற வேற தேட்டர்கள் இருக்கு. ஒரு சென்டர்ல ஒரு படம் பெருசா போகும், இன்னொரு சென்டர்ல அதே படம் சுமாரா போகும். ஸோ ஏபிசின்ட்டு மூணு சென்டர் வேற இருக்கு. ஸோ நம்ம அதெல்லாம் எப்படி எப்படி பேசினாலும் இந்த அக்னி நட்சத்திரம் ஆல் பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட் அப்படின்றத நம்ம தாராளமாக சொல்லி தான் ஆகணும். நிறைய படங்களை வந்து முந்தி அடிச்சு வந்தனால தான் இந்த அளவுக்கு ஒரு பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ். ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம காம்படிட் அப்படி இப்படிலாம் எடுத்து பார்த்தா அதிக காம்படிட்ல ஜெயிச்ச படமா அக்னி நட்சத்திரம் கண்டிப்பா இருக்கும், எல்லா படத்தையும் தாண்டி இந்த வருஷத்துல.